நல்லவன் சொன்னாலும் நீ கெட்டவன். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, இதுக்கு சொல்றது மார்பிட் ஜெலசின்னு சொல்லுவாங்க. ஒரு ஹஸ்பண்ட் சொல்லுவார், ஊருக்கு எல்லாருமே அந்த புள்ள நல்ல புள்ளைன்னு சொல்லுவாங்க. ஆனா ஹஸ்பண்ட் சொல்லுவார் அவள் மகா கெட்டவன். அதே மாதிரி மாறி நடக்கும். ஊர்ல இருக்கிற எல்லாரும் அவனை நல்லன்னு சொல்லுவாங்க, வைஃப் சொல்லுவாள் இல்ல அவன் மகா கெட்டவன், அவன் கெட்டவன், அவனுக்கு வேற கனெக்ஷன் இருக்குது. ஆனா எந்த ப்ரூஃபும் இருக்காது. அதுக்கு சொல்றது மார்பிட் ஜெலசி இருக்கு. இது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இடையில வர ஒரு வகையான சந்தேக நோய். இது சிலாக்களுக்கு வரும். ரைட்? ஒரு ஆளுக்கு சந்தேக நோய் ஒன்று வந்து ஹஸ்பண்ட் என்ன செய்ய, வைஃப் ஹஸ்பண்டுக்கு தான் நோய் இருக்குது, வைஃப் வீட்டில் இருக்கிறார். ஹஸ்பண்ட் என்ன செய்யறாரு, பள்ளிக்கு போறவங்க வெளியே போயிட்டு மரத்துக்கு மேலே ஏறி நின்று பார்க்குறாரு. பள்ளிக்கு போறவங்க வெளியே போயிட்டு பார்க்குறாரு, வைஃப் என்ன சரி கோல் பேசுறாவா, லைட் எங்கேயாவது பத்தி பத்தி ஆஃப் ஆகுதா, கதவு பின் கதவு திறக்கப்படுதா, யாராவது வீட்டுக்கு வராங்களா, இஷாக்கு தொழுது வாங்க சொல்லி முடிஞ்சோடனே இந்த இஷா தொழுது முடிஞ்சோடனே அவர் இஷா தொழுது வந்த மாதிரி வீட்டுக்குள்ள வரார். இதே மனுஷன் என்ன செய்யறார், அடுத்த நாள் தொழுகைக்கு போ போறதுக்கு முன்னாடி போனை, அதாவது கேமரா ஓன் பண்ணி ஒளிச்சு வச்சு மறைச்சு வச்சு போறார். ரைட்? வைஃப் நல்ல ஒரு புள்ள, ஆனா இவருக்கு தொடர்ந்தேர்ச்சியான சந்தேகம். அதே மாதிரி சில வைஃப் மாதிரி வைக்கிறாங்க. ஒரு ஹஸ்பண்ட் வேலை விட்டு வந்து அவனோட வீட்டுக்கு முன்னுக்கு ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. அந்த ஹோட்டல்ல முன்னுக்கு ஒரு பெரிய கண்ணாடி ஒன்று இருக்கு. அந்த கண்ணாடி முன்னுக்கு நின்றுட்டு தன்னையே தன்னை சரி செய்யறாரு. அவர் பஸ்ல தான் போயிட்டு வந்தாருங்கிறார். அவர் ஒரு ஆள் கேட்கிறார், ஏன் சரி செய்யறீங்க? இல்ல எங்கேயாவது தப்பி தவறி பஸ்ல வரக்குள்ள அவளைகளை முடியெல்லாம் பட்டிருக்கும் தானே, என்ன வைஃப் முதலாவது என்ன ஸ்கேன் பண்ணி பாப்பா, எங்கேயாவது முடிக்குதா, எங்கேயாவது சோப்பு கலர் பட்டிக்குதா, சாக்ஸை செக் பண்ணுவா, பேக்கை செக் பண்ணுவா, பாக்கெட்டை செக் பண்ணுவா, பர்ஸ் எடுத்து பர்ஸ்ல டிக்கெட்டை செக் பண்ணுவா, எல்லாம் செக் பண்ணிட்டு தான் என்னை உங்களுக்கு அனுமதிப்பான். ஏன்னா அவருக்கு அவ்வளோ சந்தேகம் என்ன மேல. இதுக்கு சொல்றது பெரனைட் டிசார்டர், ஒரு வகையான மார்பிட் ஜெலசி சிலாக்களுக்கு இருக்கு. இது சந்தேக நோய். ரொம்ப கஷ்டம் இவங்களோட வாழ்க்கை, வாழ்க்கை முழுக்க போராட்டமாகவே இருக்கு. ரைட்?